ஜாஸ்மினே பொறுமையா போமா, கீழே விழ போற. மா கம்முன்னு போமா, எல்லாம் உன்னால தான். ஸ்கூலுக்கு எவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னு தெரியுமா? மிஸ் என்னதான் திட்டுவாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த குள்ளி தான். அவளை தான் ஸ்கூல்ல சேர்க்க போறோம்னு தெரியும்லம்மா உங்களுக்கு. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி வரணும்னு தெரியாதா? உங்களால நான் தான் திட்டு வாங்க போறேன் மிஸ் கிட்ட.
சரிடா சரிடா, அதான் ஸ்கூல் கிட்ட வந்துட்டோம்ல, இன்னும் ரெண்டே நிமிஷத்துல ஸ்கூலுக்கு ரீச் ஆட போறோம். மிஸ் கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ ஒன்னும் பயப்படாத ஜாஸ்மின்மா.
அட போப்பா, உனக்கு என்ன தெரியும்? ஃபர்ஸ்ட் பீரியட்ல முக்கியமான டாபிக் எடுக்கிறாங்க, அதை மிஸ் பண்ண போறேன். அடேங்கப்பா, ரொம்ப தான் சீன் போடுது இந்த ஜாஸ்மின் பொண்ணு. அடியை குள்ளி, என்ன முறைச்சி பார்த்துட்டு இருக்க? மட மடன்னு வேகமா நட. அச்சிச்சோ, பத்து மணி ஆயிடுச்சு. போச்சு போச்சு, திட்டு வாங்க போறேன். அக்கா நில்லுக்கா, நானும் வரேன். எம்மாடி ஆத்தா, நீ பொறுமையா அம்மா கூட வா, நான் வேகமா போய் கிளாஸ் அட்டன் பண்றேன். அப்புறமா பிரேக் டைம்ல வந்து உன்னை பாக்குறேன் லில்லி. பாய் லில்லி.
ஜாஸ்மின்மா பொறுமையா.
சரி விடுங்க, அவளுக்கு தான் ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு வேகமா போறோம்ல, போகட்டும் கிளாஸ்க்கு. நம்ம போயிட்டு லில்லிக்கு அட்மிஷன் போடுவோம். ஐயா, நான் ஸ்கூலுக்கு போக போறேன். ஐயா ஜாலி ஜாலி. என்ன லில்லி, ஸ்கூல் பிடிச்சிருக்கா? உள்ள போலாமா? ஆ போலாமா, ஸ்கூலு சூப்பரா இருக்கு. அப்படியா, லில்லிக்கு ஸ்கூல் பிடிச்சிருக்கா? அப்பனா ஓகே, அட்மிஷன் போட்டுட வேண்டியதுதான். வா உள்ள போவோம். என்னங்க யாரையுமே காணோம்?
ஆ கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சுல, ஸ்டாஃப்ஸ்லாம் கிளாஸ் ரூம் போயிட்டு இருப்பாங்க. வாட்ச்மேன் வருவாரு, வெயிட் பண்ணி கேட்போம்.
சரிதாங்க. மா நாமா இங்கேயே நிக்கிறோம், வா உள்ள போலாம் கிளாஸ் ரூம் உள்ள. இரு லில்லி, வந்த உடனே எல்லாம் கிளாஸ் ரூம்ல போயிட்டு உட்கார முடியாது. ஃபர்ஸ்ட் அட்மிஷன் போடணும், அதுக்கப்புறம் தான் மிஸ் உன்னை கிளாஸ் ரூமுக்கு கூட்டின்னு போயிட்டு பாடம் எடுப்பாங்க. ஆஹா, என்னங்க இது, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? யாருமே வரலையே, உள்ளயாச்சும் போயிட்டு பார்க்கலாமா?
இருமங்கம்மா, நீ வேற அவசரப்படாத, வருவாங்க. அப்புறம் நம்ம உள்ள போய் பார்த்து ஏதாச்சும் தப்பா நினைச்சுக்க போறாங்க.
அதுக்கு எவ்வளோ நேரங்க நிக்கிறது? ஒரு ஸ்டூலு பெஞ்சு அதாச்சும் போட்டு வச்சாங்களா? அதுவும் கிடையாது, கால் வலிக்குதுங்க. ஆ எங்க எங்க வாட்ச்மேன் வராரு, அட்மிஷன் எங்க போடணும்னு கேளுங்க.
ஆ ஆ வணக்கம் சார். ஆ சொல்லுங்க சார், எதுக்கு ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்க, என்ன வேணும்? இவ என் பொண்ணு சார், அட்மிஷன் போடணும். என்னது அட்மிஷன் போடணுமா? அதுவும் இப்பவா? ஆ அட்மிஷன் தான் போடணும். ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆமா சார், பிரச்சனை தான். இப்ப வந்து அட்மிஷன் போடணும்னா எப்படி? இப்பெல்லாம் இங்க அட்மிஷன் நடக்கல சார், எக்ஸாம்ஸ் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா லீவ் விடுவாங்க. ஜூன் மாசம் கூட்டின்னு வந்து ஸ்கூல்ல சேருங்க, அப்பதான் அட்மிஷன் நடக்கும். விளங்கிடும். அப்படியா, ரொம்ப நல்லது சார், நாங்க போயிட்டு வரோம். ஆ வாங்க சார்.
ஏங்க என்ன ஆச்சு? ஃபீஸ்லாம் எவ்வளோன்னு டீட்டெயிலா கேட்டீங்களா?
மங்கம்மா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு மட்டும் சரியான பதில சொல்லணும் நீ.
ஏங்க டீச்சர் தானங்க இன்டர்வியூல கேள்வி கேட்பாங்க, நீங்க என்ன இப்ப புதுசா கேள்வி கேட்க போறீங்க?
வாயை மூடிட்டு நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
நீங்க வேற நேரம் காலம் புரியாம சரி சரி கேட்டு தொலைங்க.
இந்த ஸ்கூல்ல இன்னைக்கு அட்மிஷன் நடக்குதுன்னு உனக்கு யாரு சொன்னது?
ஆ, யாரு சொன்னது?
அதத்தான் நானும் கேட்கிறேன், யாரு சொன்னது?
ஏங்க யாரு சொன்னா என்னங்க? அட்மிஷன் நடக்கும்போது குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கிறது நல்ல விஷயம் தானே?
இங்க பாரு மங்கம்மா, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, தேவையில்லாம பேசாத. ஸ்கூலுன்னு கூட பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு மிதிச்சிடுவேன்.
அடியாத்தி, இப்ப என்ன ஆச்சுன்னு இந்த மனுஷன் இவ்ளோ கோவப்படுறாரு? ஏதாச்சும் எடக்கு முடக்கா பண்ணிட்டோமோ? ஏங்க ஏதோ தப்பு நடந்து போச்சு, நீங்க வேற ரொம்ப கோவமா இருக்கீங்க. வாங்க வீட்டுக்கு போவோம், நாளைக்கா பொறுமையா வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம்.
என்னது, திரும்பவும் நாளைக்கு வேற வந்து அட்மிஷன் போடணுமா உன்ன? மிஸ், என்னதான் ப்ராப்ளம் உங்களுக்கு? மாலா எதுக்காக அழுதுட்டு இருக்காங்க, அதையாச்சும் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா என்னையாச்சும் போக விடுங்க.
சார் ப்ளீஸ் கோவப்படாதீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். உங்களால தான் மாலா அழுதுட்டே இருக்காங்க. நீங்க சும்மா கோவப்படாதீங்க.
என்னாலயா? என்ன சொல்றீங்க மிஸ்? என்னாலயா மாலா அழுதுட்டே இருக்காங்க?
ஆமா சார், நானும் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அவங்க எதுவுமே சொல்ல மாட்றாங்க. முக்கியமா உங்களை பத்தின பேச்சே எடுக்க வேணான்னு சொல்றாங்க. அவ்வளோ கோவமா இருக்காங்க சார். தப்பா நினச்சிக்காதீங்க சார். இப்போ நீங்க மாலாவை மீட் பண்றது எனக்கு சரியா படலை. ஏன்னா மாலா ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க. அப்புறம் வார்த்தையை விட்டுடுவாங்க. ஸ்கூல்ல எல்லாரும் முன்னாடியும் நல்லா இருக்காது சார். எனக்கு உங்க நிலைமை புரியுது சார். இப்போ பேச வேணாம். சாயந்தரமா அவங்க வீட்டில் போயிட்டு சமாதானப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா வெளியில எங்கேயாச்சும் பார்த்து பேசுங்க. ஆனால் இப்போ வேணாம் சார்.
சரிங்க மிஸ், ரொம்ப thanks.
அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அவங்க கூட பேசாம இருக்கிறது கூட நல்லது தான் சார். அவங்க கொஞ்சம் நார்மலா ஆகட்டுமே. பாவம், நைட்டு முழுக்க அழுது இருக்காங்க போல. முகமெல்லாம் வீங்கி போயிருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்களோ.
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். மாலாவை இவ்ளோ கஷ்டப்படுத்திட்டனே. ஒரே மாயமா நடக்குது இந்த வீட்ல. அந்த அஞ்சாயிரம் ரூபாய் எங்க போயிருக்கும்? அடடே, வீடு முழுக்க ஒரே குப்பையா இருக்கு. அந்த மனுஷன் வந்து பார்த்தாருன்னா நான் காலி. என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. இந்த வீட்டிலே நடக்கிற மர்ம விஷயத்தை யாரு கண்டுபிடிப்பாரோ? ஹா ஆ சொய் சொய் பபபப். ஆஹா சொய் சொய் பபபப். ஆட, இங்க பர்றா என் பொண்டாட்டிக்கு வந்த பொறுப்பு. என் தங்கம், என் தங்க தாமரை. ஏனுங்க கூப்பிட்டீங்களா? ஆமா தங்கம், என் தங்க தாமரை நிலவே வா அருகே. என்ன ஆச்சரியம், பாட்டெல்லாம் பலமா இருக்கு. ஒருவேளை ஹோட்டல் வியாபாரம் தாறுமாறா நடக்குதோ? என்ன தங்கம், காலையிலேயே சுறுசுறுப்பா வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்க, ஏதாச்சும் விசேஷமா இன்னைக்கு? விசேஷமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஏங்க, விசேஷ நாளா இருந்தாதான் வீட்டை சுத்தம் பண்ணணுமா என்ன? என்னங்க பேசுறீங்க? இது நம்ம வீடு, நம்ம தான் சுத்தபத்தமா வச்சுக்கணும். ஆஹா, என்ன ஆஹா? அட வழியை விடுங்க, வேலை செய்ய விடாம. எப்பப்போ எம்மம்மோ, நீ சுத்தம் பண்ணுமா, சுத்தம் பண்ணு, சுத்தமா சுத்தம் பண்ணு. ஆ ஆ, எல்லாம் எங்களுக்கு தெரியும். பூபாவை ஸ்கூல்ல கூட்டின்னு போய் விட்டுட்டீங்களா? ஓ, விட்டாச்சே. ஆ, விட்டாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? ஹோட்டலுக்கு கிளம்பலையா? இதோ இதோ இப்பவே கிளம்புறேன், கிளம்பிட்டேன். சீக்கிரமா சட்டு புட்டுன்னு கிளம்புங்க. வியாபாரம் ஆன காசெல்லாம் கல்லால இருக்கோ, இல்லைன்னா யாரு பாக்கெட்ல இருக்கோ. இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல. ஆள் இருக்கும்போது ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, ஆள் இல்லாத போது வேற மாதிரி நடந்துக்கிறாங்க. ஏங்க உஷாரா கவனமா இருங்க, கொஞ்சம் ஏமாந்தா நம்ம தலையிலேயே மிளகா அரைச்சிடுவாங்க. சரி சரி தங்கம், நான் பாத்துக்கிறேன். என்னத்த பாத்துக்கிறீங்களோ போங்க. நம்மளே கேடி, நம்ம கிட்ட இருந்து எவனோ அஞ்சாயிரம் ரூபாய் அடிச்சிருக்கான் பாரு, கண்டுபிடிக்கிறேன், விட மாட்டேன்.
எங்க போயிட்டாரு இவரு? ஆளையே காணோம். ஏங்க அடியாத்தி, இங்கதான் படுத்துட்டு இருக்கீங்களா? வீடு முழுக்க தேடிட்டு இருக்கேன், ஒரு குரல் கொடுக்க கூடாது மாமா. ஏனுங்க மாமா, உங்களைத்தான். அட தூங்கிட்டாரோ? மாமா மாமா எந்திரிங்க, சாப்பிட்டு அப்புறமா தூங்குவீங்க. அட எந்திரிங்க மாமா.
ம், என்ன ரங்கநாயகி, போமா, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
என்னது அப்புறமாவா? இப்பவே மணி மூணு ஆகுது மாமா, எந்திரிங்க எந்திரிங்க மாமா.
என்ன ரங்கநாயகி சும்மா தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? எனக்கு பசி இல்லம்மா, நீ போயிட்டு சாப்பிடு, நான் தூங்கிட்டு அப்புறமா வரேன்.
என்னங்க காலையில சாப்பிட்டது இன்னுமா பசிக்கல உங்களுக்கு? இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்குள்ளேயே மனசுல ஏதோ வச்சுட்டு புழுங்கிட்டு இருக்கீங்க. என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க.
அட போமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் வேலையை பாரு.
அதானே பார்த்தேன், நீங்க எப்பதான் என்கிட்ட வெளிப்படையா பேசியிருக்கீங்க, இப்போ கேட்ட உடனே சொல்றதுக்கு. சரிங்க மாமா, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. அப்புறம் உங்க தங்காச்சி வந்திருக்காங்க, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா.
என்னது கீதாவா? ஏன் அதை முன்னாடியே சொல்லல ரங்கநாயகி?
பாரா, இப்ப மட்டும் தூக்கம் வரலையா உங்களுக்கு? ஏங்க அது எப்படிங்க உடனே அப்படியே மாறிடுறீங்க?
என்னம்மா?
என்ன என்னம்மா, இவ்வளோ நேரம் சாப்பிட வாங்க வாங்கன்னு கத்திட்டே இருக்கேன், தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இப்போ உங்க தங்கச்சி வந்தாங்கன்னு சும்மா ஒரு வார்த்தை சொன்ன உடனே அப்படியே எழுந்து வேக வேகமா வரீங்க.
என்னது சும்மா சொன்னியா?
ஆமா, அப்பதானே நீங்க சாப்பிடுறதுக்கு வருவீங்க. ஆ
எந்த நேரத்துல விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்ல உனக்கு. ச்சே, மனுஷன் இருக்கிற டென்ஷன் தெரியாம நீ வேற விளையாடிட்டு இருக்க.
நில்லுங்க, நான் சும்மா சொல்லல, நிஜமாதான் உங்க தங்கச்சி வந்திருக்காங்க.
என்ன ரங்கநாயகி, என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னை மன்னிச்சிடுங்க மாமா, உங்க டென்ஷன் தெரியாம உங்ககிட்ட விளையாடிட்டேன், தப்பு தான். ஆனா இது வரைக்கும் நீங்க என்னை கை நீட்டி அடிச்சதே இல்லை. ஆனா இப்போ சரிங்க மாமா, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ரங்கநாயகி, அது வந்து, அட கடவுளே, இது நான் தானா? என்ன காரியம் பண்ணிட்ட முத்து?